நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் மாவட்டம் பேலூர் ஈஸ்வரன் கோவிலேருந்து 5 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு, மெத்த வீடு இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. போர் வாட்டர் இருக்குதுங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. விலை 65 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், 9677740855 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா விலை பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்பாங்க. அதில் அது லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி இடம் வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அதில் அது உங்களுடைய சொத்து வாங்கணும், விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுத்துருக்குறோம். சேனல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். பேலூர் ஈஸ்வரன் கோவில்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பேலூர் ஈஸ்வரன் கோவில்லேருந்து 5 கிலோமீட்டருங்க. மெத்த வீடு இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ், போர் வாட்டர் இருக்குதுங்க. 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த 9677740855 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா விலை பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுப்பாங்க. லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் இடம் வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்கணும், விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பேலூர் ஈஸ்வரன் கோவிலேருந்து 5 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேயர்களுக்கு நன்றி.